ஹலோ வணக்கம் மக்களே. நாம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு சின்ன ஹோம் ரெமெடி தாங்க. இந்த இலை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், karpuravalli omavalli இலைன்னு சொல்லி சொல்லுவோம். இங்க நான் இருக்கிற இடத்துல ரொம்பவே குளிரா இருக்கு. அதுவே நம்ம தமிழ்நாட்டுல மழை சீசனா இருக்கு. சோ இந்த டைம்ல பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே சளி பிடிக்கிறது, உடம்பு சரியில்லாம போறது அப்படிங்கிறது சின்னவங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே நார்மல். சோ இந்த மாதிரி நம்ம வெறும் இங்கிலீஷ் மெடிசனை மட்டுமே நம்ம நம்பிட்டு இல்லாம அப்பப்ப நம்ம ஹோம் ரெமெடிஸ் கொஞ்சம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே பெட்டர். ஸோ இந்த karpuravalli இலையை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு பேன்லயோ தவாலையோ போட்டு சூடு பண்ணதுக்கு அப்புறம் இந்த இலை இந்த மாதிரி தாங்க இருக்கும், நல்லா சாஃப்ட் ஆயிடும். இந்த இலையை வந்து நம்ம அப்படியே ராவா சாப்பிட முடியாது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி கொஞ்சம் சூடு பண்ணிட்டு இதோட லைட்டா உப்பு சேர்த்துட்டு நம்ம பிழிஞ்சோம், அந்த சூட்டோடவே பிழிஞ்சோம்னா இந்த மாதிரி சாறு நல்லா நிறையவே வரும். நான் 3 இலை எடுத்திருக்கேன், ஒருத்தருக்கு ஒரு இலைன்னு சொல்லிட்டு 3 பேருக்கு நான் 3 இலை எடுத்திருக்கேன். பிழியும் போது பாருங்க எவ்வளவு சாறு வருதுன்னு சொல்லிட்டு. இது காலையில கொஞ்சம் ஈவினிங் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 நாள், அதிகபட்சமே 3 நாள் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதுக்கு மேல யூஸ் பண்ணோம்னா உடம்பு ரொம்பவே ஹீட் ஆயிடும். இது சளி பிடிக்கிற ஸ்டேஜ்ல இருந்தாலும் சரி, சளி பிடிச்சிருந்தாலும் சரி, கண்டிப்பா சளி காணாம போயிடும். நீங்களும் இதை பயன்படுத்துங்க, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நன்றி, வணக்கம்.